ராகு கேது தோஷம் விலக ராகுவோட அமைப்பு சரியாக இருந்தால்தான் தந்தை வழி சொத்துக்கள் கைகூடி வரும். இல்லாவிட்டால் இழுபறியாகும். கல்யாண மாலை கழுத்தில் விழுவதில் தாமதம், சந்தான பாக்கியம் கிட்டுவதில் தடை, சிற்றின்ப நாட்டம் அதிகரிப்பு, பெயர் புகழுக்கு களங்கம் ஏற்படுத்துவது, சட்டத்தினால் கண்டிக்கப்படுவது, தொழில் எதிர்பாராத நஷ்டம், மனவிரக்தி, அடிக்கடி இடமாற்றம், வீண் பழி சுமத்துதல், குடும்ப பிரிவு, இப்படிப்பட்ட பொதுவான பிரச்சனைகள் வரும். இத்தகைய ராகு தோஷத்தினால் இருந்து நீங்கள் தப்பிக்க சில வழிகள் உள்ளன. ராகுவுக்கு தனியாக ஓரை காலம் இல்லை. அதனால் சனிக்கிழமை காலை 6:15 முதல் 6:45க்கு 5 அகல் தீபத்தை விட்டு பூஜை அறையில் ஏற்றி வையுங்கள். தினமும் துர்க்கை காயத்ரி சொல்லுங்கள். செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கைக்கு 5 அகலி நெய் தீபம் ஏற்றி கும்பிடுங்கள். எலுமிச்சம்பழம் தீபம் கூடாது. பழத்தை துர்க்கையிடம் வைத்து வழிபட்டு திரும்பி வாங்கி குடும்பத்துடன் சாறு பிழிந்து குடியுங்கள். வருடத்தில் ஒரு முறையாவது பட்டீஸ்வரம் சென்று துர்க்கையும் திருநாகேஸ்வரம் சென்று ராகுவையும் தரிசித்துவிட்டு வாருங்கள். இயன்ற போதெல்லாம் பக்தர்களுக்கு உளுந்து சாதம் விநியோகியுங்கள். பசுவுக்கு கடலை பொட்டு அல்லது வேறு ஏதாவது தீவனம் வாங்கி கொடுங்கள். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று துர்க்கைக்கு ராகு சன்னதியில் வழிபாடு செய்யுங்கள். வசதி உள்ளவர்கள் கோமேத கல் டாலர் அணியுங்கள் அல்லது கோமேத கணபதியை கும்பிடுங்கள். சிறியதோர் கருங்கல்லை உங்கள் கைவசம் வைத்திருப்பது ராகு தோஷ நிவர்த்திக்கான மிக எளிய வழி. அதே போல கேது தோஷத்தில் இருந்து தப்பிக்க சில வழிகள் உள்ளன. செவ்வாய்க்கிழமைகளில் காலை 6:15 முதல் 6:45 மணிக்குள் 5 அகல் தீபங்களை நெய்விட்டு ஏற்றி வைத்து இஷ்ட தெய்வத்தை கும்பிடுங்கள். விநாயகர் கோவிலுக்கு போய் அருகம்புல் சாத்தி வழிபடுங்கள். பக்தர்களுக்கு ஈன்ற அளவு கதம்ப சாதத்தை விநியோகம் செய்யுங்கள். துருக்கள் எனப்படும் உலோகத்தால் ஆன டாலரை அணிந்து கொள்வது சிறப்பானது. வருடத்திற்கு ஒரு முறை பிள்ளையார்பட்டி சென்று விநாயகருக்கு அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். அவரது அபிஷேக விபூதியை வாங்கி வந்து தினமும் விட்டுக்கொள்ளுங்கள். விநாயகர் காரிய சித்தி மாலை துதி எப்போதும் சொல்லுங்கள். வசதி உள்ளவர்கள் கோமேத கல்லை டாலரில் பதித்து அணியுங்கள் அல்லது கோமேத கணபதியை வாங்கி கொள்ளுங்கள். காளஹஸ்தி, கீழ்பெரும்பள்ளம் ஆகிய தலங்களுக்கு சென்று இறைவன் இறைவியை தரிசிப்பதோடு கேது கிரகத்தை வணங்குங்கள். இவற்றால் உங்கள் முடிந்தவற்றை செய்யுங்கள். கேது தோஷம் குறைந்து வாழ்க்கையில் குதூகலம் பிறக்கும்.